Episode four. லாவண்யாவின் திருமணத்திற்கு இன்னும் ஒரு வாரமே இருக்க தன் உயிர் தோழியை விட்டு பிரிவது, குடும்பத்தை விட்டு பிரிவது, தன் ஒரு தலை காதலை விட்டு பிரிவது என்று பிரிவு என்னும் சூழலில் சிக்கித் தவித்தாள் யாஷிகா. எப்பொழுதும் சுட்டித்தனமாயிருக்கும் அவளின் அந்த குணம் மாறி எதையோ பறிகொடுத்தது போல் சோகமாகவே அவளது நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தது. அப்படியே இரண்டு நாட்கள் கல்லூரியின் விடுதியில் தன் தோழியுடன் பொழுதை கழித்தவள் இன்னும் நாளை ஒரு நாள் மட்டுமே லாவண்யாவுடன் விடுதியில் தங்குவாள். அடுத்த நாளிலிருந்து திருமணத்திற்காக லாவண்யா விடுப்பில் செல்வதால் இனி திருமணம் முடிந்த பின் அவளை வெறும் கல்லூரியில் மட்டுமே சந்திக்க முடியும் என்ற நிலையில், லாவண்யா, கடைசியா ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துடலாமா என்று கேட்டாள் யாஷிகா. என்னடி கேள்வி இது? எனக்காக நீ உன் வாழ்க்கையே பணயம் வைக்கிற, உனக்காக அந்த ஹோட்டலுக்கு நான் வரமாட்டேனா? நாளைக்கு ஃபுல்லா நம்ம காலேஜ் போகாம கட்டடிச்சிட்டு அந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லாம வெளியே ஜாலியா சுத்தலாம் என்றாள் லாவண்யா. அந்த இரவு நிம்மதியாக தூங்கிய யாஷிகா லாவண்யா சொன்னது போலவே அடுத்த நாள் கல்லூரியின் சுவரேறி குதிக்க இருவரும் அந்த ஹோட்டலுக்கு சென்றனர். ரக்ஷித்தை பார்ப்பது இன்றே கடைசி என்றாகிவிட கண்களால் அவன் உருவத்தை தன் இதயத்திற்குள் நிரப்பிக் கொண்டாள் யாஷிகா. ஒரு தலை காதல் எவ்வளவு வலிக்கும் என்று புரிந்து கொண்டாள் அவள். இன்றோடு இவன் தன் வாழ்வில் இல்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பிவிட அன்று முழுவதும் சந்தோஷமாக வெளியில் சுற்றித் திரிந்தனர். வார இறுதியும் வந்துவிட வழக்கம் போல் அவளை கூட்டி செல்ல வந்திருந்தான் ரிஷி. எப்பொழுதும் தன் அண்ணனை பார்த்ததும் மலர்ந்த முகத்துடன் இருப்பவள் இன்று வரவழைக்கப்பட்ட புன்னகையுடன் அவன் முன் வந்து நின்றாள் யாஷிகா. தன் தங்கையின் முகத்தை பார்த்தவுடன் அதை கண்டு கொண்டவன், என்னடா குட்டிமா, என்னாச்சு உனக்கு? இப்பெல்லாம் நீ சரியே இல்லையே, எப்பவும் டல்லாதான் இருக்க என்றான் ரிஷி. நாளைக்கு லாவண்யாவுக்கு கல்யாணம்னா. ஓ அப்படியா? அவ ரொம்ப பெரிய ஆளாயிட்டான்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு ஒரு இன்விடேஷன் கூட வைக்கல, அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு தகவல் கூட சொல்லல. லவ் மேரேஜ்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க கோவப்படுவீங்கன்னு ஒரு பயம்தான். அதுவும் இல்லாம கோவில்ல ரொம்ப சிம்பிளா பண்றாங்கண்ணா என்று தனது தோழிக்காக பரிந்து பேசினாள் யாஷிகா. சரி விடு குட்டிமா, அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு, கல்யாணம் ஆகி நல்லபடியா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ஆமா, நாளைக்கு அவளுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இப்ப நம்ம வீட்டுக்கு வரியே, நீ கல்யாணத்துக்கு போகலையாடா? நம்ம வீட்டுக்கும் காலேஜுக்கும் இடையில தான் அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையனுடைய வீடு இருக்கண்ணா. அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில்ல தான் கல்யாணம் நடக்க போகுது. அதனால இங்கிருந்து மேரேஜ்க்கு போனாலும் நம்ம வீட்ல இருந்து போனாலும் சேம் டிஸ்டன்ஸ் தான் என்றாள் யாஷு. இருவரும் பேசிக்கொண்டே வீட்டை வந்தடைய அவர்களது தாய் மீனாம்பிகை கையில் ஆர்த்தி தட்டுடன் காத்திருந்தார். அவர் ஆரத்தி எடுத்து முடித்ததும், போ மீனு, உனக்கு வேற வேலையே இல்ல என்று அவரை முறைத்துவிட்டு உள்ளே சென்றாள் யாஷு.
குட்டிமாவுக்கு தான் இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது இல்லம்மா, அப்புறம் எதுக்கு நீங்க வார வாரம் அவளுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க என்றான் ரிஷி. நீ வேற சும்மா இருடா, நம்ம குடும்பத்துக்கே ஒத்த பொம்பளை பொண்ணாவ, ஒட்டுமொத்த கண்ணும் அவ மேலதான் இருக்கும். பத்தாததுக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியே ஹாஸ்டல்ல வேற தங்கி படிக்கிறா. எத்தனை பேர் கண்ணு அவ மேல பட்டிருக்கோ. உங்களுக்கு இதுல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் திருப்திக்காக நான் இப்படிதான் பண்ணுவேன் என்றார் மீனாம்பிகை. இதை கேட்டுக்கொண்டிருந்த யாஷுவின் கண்கள் கலங்கியது. இன்னும் எத்தனை நாள் இந்த பாசம் தனக்கு கிடைக்குன்றதே தெரியாது என்று கண்களை துடைத்துக் கொண்டே அவளது அறைக்கு சென்று விட்டாள் யாஷிகா. மீனா, அம்மு எங்க? இப்பதானே வந்தா, அதுக்குள்ள ஆளே காணுமே என்று அங்கு வந்த ஆதிகேசவன் கேட்க, அப்பா குட்டிமா கொஞ்சம் மூட் அவுட்ல இருக்காப்பா. நாளைக்கு லாவண்யாவுக்கு கல்யாணமா. இத்தனை வருஷம் ஃப்ரெண்டா பழகி கூடவே இருந்துட்டு இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறதுனால ஃபீல் பண்றா போல. அதனால அவளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க என்றான் ரிஷி. இரவு உணவின் பொழுது அவள் அறையிலிருந்து வெளியே வந்து அனைவருடனும் அமர்ந்து உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் யாஷிகா. அவள் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்த ஆதிகேசவன், அம்மு, இன்னும் நீ சின்ன குழந்தையாவே இருக்கடா. உன் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகி உன்னை விட்டு பிரியறதையே உன்னால ஏத்துக்க முடியலையே. நாளைக்கு உன்னை எப்படி இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியும் என்றார் அவர். யாஷிகாவிற்கு திருமண வயது நெருங்க நெருங்க அவருக்கும் உள்ளுக்குள் கவலையாகத்தான் இருக்கிறது. தங்கள் வீட்டில் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வரும் ஒரே செல்ல மகளை எப்படி கல்யாணம் என்ற பெயரில் இன்னொருவரின் வீட்டிற்கு அனுப்பி வைப்பது என்ற கவலை அவருக்கும் உள்ளுக்குள் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அவர் கூறியதைப் போன்று நான் ஒன்றும் குழந்தை இல்லை, வளர்ந்த பெண் என்று தன் குடும்பத்தின் முகத்தில் அவள் கரியை பூசப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. அடுத்த நாள் காலை தனது தோழியின் கல்யாணத்திற்கு முதல் ஆளாக போய் நிற்க வேண்டும் என்று அதிகாலையிலேயே தயாராகி இருந்தவள் ஹாலுக்கு வர அவளை கூட்டி செல்வதற்காக அவளுக்கு முன் தயாராகி காத்து கொண்டிருந்தான் ரிஷி. என் அண்ணன்னா அண்ணன் தான், நான் சொல்லாமலே எனக்காக ரெடியா நிக்கிற பாத்தியா என்று அவனது கன்னத்தை கிள்ளி செல்லம் கொஞ்சிக் கொண்டிருந்தாள் யாஷிகா. அதை பார்த்த மீனாம்பிகை, நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பவும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும் என்று இருவருக்கும் நெட்டி முடித்தார். நாங்க எப்பவும் இதே மாதிரி தாமா இருப்போம். குட்டிமா நம்மளை விட்டு எங்க போயிட போறா? அவளுக்கும் கல்யாணம் பண்ணாலும் நம்ம வீட்டு பக்கத்திலே ஒரு நல்லவனா, நான் சொல்ற கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே சொல்றவனா பார்த்து தான் கட்டி வைப்பேன் என்றான் ரிஷி. இப்படியே நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்கன்னா லாவண்யாவோட கல்யாணம் முடிஞ்சு குழந்தையே பிறந்துரும். சீக்கிரம் வா, நான் கிளம்பலாம் என்று ரிஷியை அவசரப்படுத்தினாள் யாஷிகா. சரிம்மா, நாங்க கிளம்புறோம், ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவோம் என்று மீனாவிடம் கூறி தனது தங்கையை அழைத்து கொண்டு கிளம்பினான் ரிஷி. அம்மா கிட்ட எதுக்குண்ணா ஈவினிங் தான் வருமோன்னு சொன்ன, எங்கேயாவது வெளியே போறோமா என்ன? ஆமாண்டா, போன வாரம் சொல்லியிருந்தல மாலுக்கு போகலாம்னு. ஆமால, நான் மறந்தே போயிட்டேன்னா. இப்பெல்லாம் நீ ரொம்ப மறக்கிற குட்டிமா, என்னைக்காவது இந்த அண்ணனையே மறந்துட போற பாரேன் என்று விளையாட்டிற்கு அவன் சொன்னாலும் அந்த வார்த்தைகள் வலித்தது அவளுக்கு.
விளையாட்டுக்கு கூட நீ இப்படி பேசாதனா என்றாள் கண்கள் கலங்கியபடி. இதெல்லாம் கூடவா சீரியஸா எடுத்துப்ப என்று ஒரு கையால் அவள் கண்களை துடைத்து விட்டான் ரிஷி. இருவரும் அந்த கோவிலை வந்தடைய, நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வாடா, நான் கார்லயே இருக்கேன் என்று ரிஷி கூற, இவ்ளோ தூரம் வந்துட்டு நீ உள்ள வரலனா நல்லா இருக்காதுண்ணா, ப்ளீஸ் எனக்காக உள்ள வாயேன். உன்னை அவ கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணலனாலும் அவளும் உனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே என்று கெஞ்சிக் கொண்டிருக்கும் தன் தங்கைக்காக அவளுடன் கோயிலுக்குள் சென்றான் ரிஷி. கோவிலில் திருமணம் நடப்பதால் சடங்குகள் என்று அங்கு பெரிதும் இல்லாமல் இருக்க, யாஷிகா அங்கு வந்த சிறிது நேரத்திலேயே கல்யாணம் ஆரம்பித்திருந்தது. தாலி கட்டும் சமயத்தில் தனக்காக தன் தோழியின் வாழ்க்கையை பணயம் வைப்பதால் குற்ற உணர்ச்சியுடன் அந்த தாலியை ஏற்றுக்கொண்டாள் லாவண்யா. தாலி கழுத்தில் ஏறியதும் முதலில் தோழிக்கு நன்றி சொல்லும் விதமாக யாஷிகாவை அணைத்துக் கொண்டாள் லாவண்யா. இங்க பாரு லாவண்யா, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வயித்துல குட்டி பாப்பா வேற இருக்கு. அதனால இதுக்கு மேல நீ எதையும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காம உன் வாழ்க்கையை மட்டும் பாரு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் என்றாள் யாஷிகா. ரொம்ப thanks D Yashu, நீ மட்டும் இல்லனா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே இருக்காதுடி. இந்த நன்றி கடனை நான் எப்படி அடைக்கிறதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலடி என்று மீண்டும் அவளை அணைத்துக் கொண்டாள் லாவண்யா. கோவிலுக்குள் வந்தாலும் சற்று தள்ளியே ரிஷி நின்று கொண்டிருக்க அங்கு அவன் வந்ததையே யாரும் பார்க்கவில்லை. சரிடி, நான் இங்க இருந்தா நீ என்னையே பார்த்தா அழுதுட்டு இருப்ப. இன்னைக்கு ஒரு நாள் நீ சிரிச்சு முகமா இரு. இப்ப நான் கிளம்புறேன், காலேஜ்ல பார்க்கலாம், பாய் என்று சொல்லிவிட்டு தன் அண்ணனுடன் அந்த மாலிற்கு கிளம்பினாள் யாஷிகா. அவர்கள் சென்றது எம்ஆர்என் மால். அவர்களது மாலை போன்றே பெரிதாக இருந்தது. அது அதை பார்த்ததும், அண்ணா, இந்த மாலும் நம்ம ஷாப்பிங் மால் மாதிரி ரொம்ப பெருசா இருக்குல்ல என்றாள் தன் அண்ணனிடம். ஆமாண்டா, இது நம்ம கூட போட்டி போட்டுட்டு இருக்கிற மாரன் குரூப்ஸோட மால். அவங்க எது பண்ணாலும் நம்மள பார்த்து தான் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாம புதுசா ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓபன் பண்ணா அவங்களும் ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓபன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த மாலும் நாம ஆரம்பிச்ச உடனே அவங்களும் ஆரம்பிச்சாங்க என்றான் ரிஷி. அப்புறம் எதுக்கு நான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்க? என்னடா பண்றது, நீ வேற நம்ம மாலை பார்த்து பார்த்து போர் அடிச்சிச்சுன்னு சொல்லிட்ட. சென்னையில நம்ம மாலுக்கு அப்புறம் பெருசா இருக்கிற இன்னொரு மாலு இந்த மால் மட்டும்தான். உனக்காக தான் இங்க வந்தேன் என்றான் ரிஷி. தனக்காக எதையும் செய்யும் அண்ணனுக்கு தன்னால் அவமானம் மட்டுமே மிஞ்சு போகிறது என்ற குற்ற உணர்ச்சியில் இருந்தாள் யாஷிகா. அங்கு அவள் விண்டோ ஷாப்பிங் மட்டுமே செய்து கொண்டிருக்க, என்னடா வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வர, எதுவும் வாங்கலையா? என்னன்னு நான் வாங்குறது? ஆல்ரெடி வீட்ல இருக்கிற ட்ரெஸ் பாதிக்கு மேல நான் போடுறதே இல்ல, இதுல இன்னும் வாங்கி நான் எங்க கொண்டு போய் வைக்கிறது என்றாள் யாஷிகா. வீட்ல இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு இதை வாங்கி யூஸ் பண்ணு. தேவையில்லாம வேஸ்ட் பண்றது எனக்கு பிடிக்காதுண்ணா. அதுக்குன்னு என் தங்கச்சியை இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்துட்டு எதுவுமே வாங்காம போறதா என்றவன் தன் தங்கைக்கான உடைகளை தானே தேர்வு செய்ய ஆரம்பித்திருந்தான் ரிஷி. அண்ணா, எதுக்கு இதெல்லாம்? எனக்கு வேண்டாம். உனக்கு வேணுமா வேணாமான்னு கேக்கல, நான் எடுக்கிறேன், நீ வாங்கித்தான் ஆகணும் என்றான் கட்டளையாக. தன் தங்கைக்கான உடைகளை அவன் மலை போல் குவித்திருக்க, சரி நீ வெயிட் பண்ணடா குட்டிமா, நான் போய் பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன் என்று ரிஷி முன்னே செல்ல, அண்ணா எதுக்கு இவ்ளோ ட்ரெஸ் வாங்கியிருக்க, அதுவும் சரியா இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம என்று தன் அண்ணனின் பின்னால் ஓடினாள் யாஷிகா.
அப்ப நீ போய் ட்ரையல் பண்ணிட்டு வா என்று அவன் கூற, வேறு வழி இல்லாமல் அவள் அந்த ட்ரெஸ் அனைத்தையும் போட்டு பார்க்க அதற்கே ஒரு மணி நேரம் ஓடியது. ஒன்று இரண்டு உடைகளை தவிர மற்ற அனைத்தும் கனகச்சிதமாக அவளுக்கு பொருந்தியும் இருந்தது. பின் இருவரும் அந்த துணிகளை எடுத்துக்கொண்டு பில் போடும் இடத்திற்கு செல்ல அலுவலகத்திலிருந்து ரிஷிக்கு கால் வந்தது. அவனது மற்றொரு போனை எடுத்து அவளிடம் கொடுத்து, நான் வர லேட் ஆச்சுனா நீ பே பண்ணிடுடா, நான் போன் பேசிட்டு வரேன் என்று அவன் சற்று நகர்ந்து சென்றுவிட அந்த பில் கவுண்டரில் அவனை பார்த்ததும் அதிர்ந்தாள் யாஷிகா. அவனைதான் அவளது ஒருதலை காதலனான ரக்ஷித் அங்கு இருந்தான். என்ன நேயர்களே, கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? சோ இது வந்து ஒரு தொடர் கதை. நீங்க இன்னும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.